TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் ஐநூத்தி எழுபத்தி ஐந்து சார் பதிவாளர் அலுவலகங்கள் உள்ளது. இந்த அலுவலகத்தின் மூலமாக வீடு, விளைநிலம் உள்ளிட்ட சொத்து பரிமாற்றம், திருமணம், சீட்டு, சங்கம் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. தற்போது ஆன்லைன் மூலமாக இதற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் அதற்கான கட்டணத்தையும் ஆன்லைன் மூலமாக, அதாவது இ பேமெண்ட் மூலமாக செலுத்தும் வசதிகளும் அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக பொதுமக்கள் நேரடியாக சென்று பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு பொதுமக்கள் வரவேற்பு அளித்துள்ளனர். இந்த வசதிகளில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் பொதுமக்கள் தொடர்பு கொள்ளும் வகையில் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஒன்று ஏழு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று பதிவுத்துறை ஐஜி குமரகுருபரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் போனை எடுப்பதில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் சில நேரங்களில் போனை எடுத்தால் கூட முறையாக பதிலளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக பதிவுத்துறை தலைமை அலுவலகத்திற்கு பொதுமக்கள் எப்படி தொடர்பு கொண்டு புகார் அளிப்பது என்று தெரியாமல் தடுமாறி வருகின்றனர். சந்தேகங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்ணை தற்போது புகார் அளிக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. இதுகுறித்து பொது பொதுமக்கள் கூறும்போது, பொதுமக்கள் புகார் அளிக்கும் வகையில்தான் கட்டணமில்லா தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து பதிவுத்துறை ஐஜி தரப்பில் இலவச கட்டணமில்லா சேவையின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்யப்படும் என்று கூறியிருந்தார். அப்படி இருந்தும் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் பொதுமக்கள் புகார் வந்தால் போனை எடுப்பதில்லை. அப்படியும் எடுத்தால் பதினைந்து நிமிடம் வரை காத்திருக்க வேண்டியுள்ளது. அவர்கள் போனை எடுத்தால் கூட சரியாக பதில் சொல்வதில்லை. இது தொடர்பாக யாரிடம் புகார் அளிப்பது என்றும் தெரியவில்லை. தற்போது பொதுமக்கள் பலரும் இ பேமெண்ட் மூலமாக பணம் செலுத்தும் வசதிகளை பயன்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இ பேமெண்டில் பணம் எடுத்தால் பதிவு சான்று கிடைக்குமா என்ற சந்தேகம் உள்ளது. எனவே இ பேமெண்டில் பணம் செலுத்தினால் கிடைக்கும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றனர். சமீபத்தில் வில்லங்க சான்று கேட்டு ஆன்லைனில் ஒருவர் பணம் செலுத்தினார். அவரது இ பேமெண்ட் நிராகரிக்கப்பட்டதாக தகவல் வந்தது. ஆனால் வங்கி கணக்கில் பணம் எடுக்கப்பட்டது. இது தொடர்பாக அந்த நபர் புகார் அளித்தால் முறையாக பதிலும் அளிக்கவில்லை. இதுபோன்று இ பேமெண்டில் சில குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது. உங்களுக்கு இது போன்ற அனுபவம் ஏற்பட்டுள்ளதா? உங்களுடைய அனுபவங்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.